என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. சொல்லுங்கள், என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என்னே. மறுபடியும் சொல்லுங்க, என்னை விட்டு கொடுக்காதவர், எல்லாரும்
என்னை நடத்துகின்றவர்,
என்னை பாதுகாப்பவர் என்னை. ஓ, இன்னொரு விசை, என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர்
என் நேசர் நீரே.
நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீ, என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீ. சொல்லுங்க, நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீ, என்னால் முடியாத போது என்னை தூக்கி சொல்லுங்க, என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
நடத்தினீ.
சொல்லுங்க சத்தமா.
விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், பாதுகாப்பவர்
ஓஹோ. ஆண்டவருடைய அன்பை நினைச்சு சொல்லுங்க. என் நேசர் நீரே. நான் பாவம் செய்த போது என்னை உணர்த்தி நடத்தினீ, உம்மை நோகடித்த போதும் உங்க கிருபையால் மன்னித்தீ. நான் பாவம் செய்த போது எத்தனை பேருக்கு அந்த அனுபவம் இருக்கு?
என்னை உணர்த்தி உம்மை நோகடித்த போதும்
ஹல்லேலூயா. கிருபையால் மன்னித்தீ, என்னை விட்டு கொடுக்காதவர். பிள்ளைகள் கூட பாடலாம்.
நடத்துகின்றவர்,
என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. ஓ, என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர்
என் நேசர் நீரே.
நான் தலை குனிந்த போது என்னோடு வருகிறீர், நான் குனிந்த இடத்திலே தலை நிமிரச் செய்கிறீர். நான் தலை குனிந்த போது
என்னோடு கூட வந்தீர்,
நான் குனிந்த இடத்திலே எந்த தலையை உயர்த்தினீ. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. ஓ, என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை
நடத்துகின்றவர்,
என்னை பாதுகாப்பவர்
என் நேசர் நீரே.
நான் வேண்டியதுவெல்லாம் என் வாழ்வில் தருகிறீர், நான் நினைப்பதற்கு மேலா என்னை ஆசீர்வதிக்கிறீர். நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகிறீர், நான் நினைப்பதற்கு மேலாய். எத்தனை பேருக்கு சொல்ல முடியும்? என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
ஆமென். கடைசி வரி சொல்வது, நான் வேண்டிக் கொள்வதற்கு விட அதிகமாக என் வாழ்வில் எனக்கு தருகிற ஒரு தேவன் இருக்கிறார். ஆமென். நான் நினைப்பதை விட என்னை ஆசீர்வதிக்கிற ஒரு தேவன். எத்தனை பேருக்கு அப்படி ஒரு அனுபவத்தை சொல்ல முடியும்? Praise God. நான் நினைக்கிறத விட என்னை ஆண்டவர் நல்லா வச்சிருக்கிறாருன்னு சொல்ல முடியுமா? ஆமென். ஹல்லேலூயா. நம்முடைய தாழ்மையெல்லாம் நினைச்சு பாருங்க. அப்போ ஆண்டவர் எவ்வளோ தூரம் நம்மளை அற்புதமாக அழகாக வச்சிருக்கிறார். ஆமென். நான் யோசித்து பார்க்குறேன், கடந்த ரெண்டு வருடங்கள் அப்படி கண்ணை மூடி திறக்கிற மாதிரி இந்த நாட்களை நம்ம கடந்து போயிட்டோம். அந்த லாக்டவுன் தொடங்கும் போது பெரிய கமிட்மெண்ட்ஸ், நம்ம அந்த இடத்த வாங்குறதுக்கான பெரிய தேவை. அப்போது லாக்டவுன் வந்துச்சு. அநேக பிள்ளைகள் வேலைகளை ஒவ்வொருத்தராக இழக்க ஆரம்பித்தாங்க. இங்கேருந்து அநேகர் வெளியூருக்கு போக ஆரம்பித்தாங்க. ஆலய ஆராதனை நிற்கிது. ஆண்டவரிடத்துல கேட்குறேன், ஆண்டவரே என்னப்பா இது, எல்லாமே இப்போ தான் கொஞ்சம் வந்தோம், இந்த சூழல் இப்படி ஆச்சே, நீ எப்படி இந்த வருடங்களை நாட்களை கடக்க போகிறோம்? ஆனால் நீங்கள் லாக்டவுன் முடிஞ்சு வரும்போது எவ்வளோ பெரிய வித்தியாசத்தை பார்க்குறீங்கிறத ஆமேன் நீங்கள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆமேன். அநேகர் ரொம்ப காலம் கழித்து நீங்கள் வரும்போது எவ்வளோ பெரிய மாற்றம். ஏன் அப்படின்னா நம்மையோடு கூட இருந்து நம்மை நடத்துகிற ஒரு தேவன் இன்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறார். எல்லாரும் ஒரு ஆமேன் சொல்லுங்க பாப்போம். ஹல்லேலூயா. அந்த கடைசி வரிகளை திரும்ப சொல்லுமா? ஹல்லேலூயா. நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகிறீர், நான் நினைப்பதற்கு மேலா என்னை ஆசீர்வதிக்கிறீர். நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகிறீர், நான் நினைப்பதற்கு மேல. நல்ல கரங்களை தட்டி உற்சாகத்தோடு சொல்லு, என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. ஓ, என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என்னே. மனதார சொல்லுங்கள், என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர். இன்றைக்கும் என்னோடு கூட அவர் இருக்கிறார். என்னை நடத்திக் கொள்ளும்படியாக, என்னை ஆசீர்வதிக்கும்படியாக, என்னை பாதுகாக்கும்படியாக. ஓ ஹல்லேலூயா. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர்
என்னை பாதுகாப்பவர்
என் நேசர் நீரே.